அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நேற்று காலையில் எடுத்த வீடியோஸ் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலேருந்து நைட் வரைக்கும் எடுத்த வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பரபரப்பாக தான் ஆரம்பிச்சது காலையில். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நானுமே வெளியில் கிளம்பணும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு போகிறேன். மாமியாருக்கு சுகர் டேப்லெட் வாங்கணும். ஸோ மாதம் மாதம் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரது கஷ்டமாக இருக்குது பஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணி டேப்லெட் வாங்குறது. மந்த்லி மந்த்லி நான் மட்டும் போயிட்டு அவங்களோட புக் எடுத்துகிட்டு போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வர மாதிரி டாக்டர்கிட்ட பேசியிருந்தேன். அவருமே சரி ஓகேன்னு சொல்லியிருந்தார். அதன்படி இன்றைக்கி நானுமே வந்து காலையில் கிளம்பணும். ஸோ அதனால் பையன் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருக்குமே டிஃபன் அண்ட் லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டு எனக்குமே லஞ்ச் கட்டி எடுத்துகிட்டு கிளம்ப போகிறேன் இன்றைக்கி. அதாவது working womens life மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி காலையில் எனக்கு. ஸோ காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா சாம அரிசியில் தோசை மாவு அரைச்சிருந்தேன். அந்த மாவு எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். இட்லி அரிசியில் அரைச்ச மாவும் எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். லஞ்ச் பார்த்தீங்கன்னா புதினா ரைஸு, உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ எனக்கு மாமியாருக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடையல், அதே உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ ஹஸ்பண்ட் பையன் ரெண்டு பேருமே வந்து குழம்பு சாதம் எடுத்துகிட்டு போக லைக் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வெரைட்டி ரைஸு. எனக்கு முருங்கைக்கீரை கடையல் ரொம்ப பிடிக்கும். நேற்று ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து முருங்கைக்கீரை வந்திருந்தது. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாமியாருங்க சேர்த்து கடையல் செஞ்சுட்டு, ஸோ எனக்கு பாக்ஸ் கட்டி எடுத்துகிட்டு இப்போ டிஃபன் செஞ்சு எனக்கு சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் பையன் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருக்குமே டிஃபன் செஞ்சு கொடுத்து அவங்க வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்து எனக்குமே டிஃபன் ஊற்றிட்டு இருந்தேன். இந்த சாம அரிசியில் ஒரே ஒரு தோசை ஊற்றிக்கிட்டேன் கொஞ்சம் மொத்தையாக. லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு கொஞ்சம் மீதி புதினா ரைஸ் இருந்தது. ஸோ அந்த தலைக்கறி குழம்புல குழம்பெல்லாம் சாப்பிட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு மிச்சம் வச்சுருந்தாங்க. அந்த உருளைக்கிழங்கு, புதினா துவையல், தேங்காய் சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு கடகடன்னு கிளம்பியாச்சு. ஸோ முதல்ல சொன்ன மாதிரி இந்த working womens life மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி தோணுச்சு லஞ்செல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு. ஸோ நிறைய நாட்கள் நான் நினச்சது உண்டு, வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தோழிக்கிட்ட அப்பப்போ பகிர்ந்துப்பேன், வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் அவள் சொல்லுவாள், housewife life தாண்டி பீஸ்ஃபுல்லு, ஸோ அதனால் நீ வீட்டில் இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்கோ, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் பார்க்கறது பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் ஃபீல் பண்ணுவாள். அப்போல்லாம் நான் அவள்கிட்ட சொல்கிற ஒரே பதில் என்னென்னா, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கூட பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது வீட்டு வேலையும் பார்த்துட்டு வேலைக்கும் போயிட்டு வந்து பேலன்ஸ் பண்ணுறது இது ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளால் வந்து வீட்டுக்கு ஃபினான்ஷியலாக எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்வு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறது தாண்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நாட்கள் அவள்கிட்ட சொன்னது உண்டு. எப்படி சொல்கிறது, வேலைக்கு போகிறவனுடைய திங்கக்கிழமையை விட வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறவனுடைய திங்கக்கிழமை ரொம்ப கடினமானது அப்படின்னு சொல்லி சில வரிகள் இருக்கும். அது அதான் உண்மையான வரிகள். ஸோ இப்போ ஒரு வழியாக டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு ஹாஸ்பிட்டலுட்டு. வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒன்றரை ஆயிடுச்சு. நல்லா பசி. ஸோ உட்காந்து எனக்கு பிடிச்ச அந்த முருங்கைக்கீரை கடையிலும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சு நல்லா ரசித்து சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அங்கே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா பஸ் ஸ்டாப் வந்து பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி வரணும். ஸோ நான் வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா மணி ஏழாயிடுச்சு. நைட் டிஃபன் செய்யணும்.
டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி கலப்பட சட்னி அரைக்க போகிறேன். என்னடா இது புதுசாக பேர் இருக்குது அப்படின்னு தோணுதுங்களா? வேறு ஒன்றும் இல்லை, வெங்காயம், தக்காளி, உடச்சக்கல்ல, தேங்காய் இப்படி எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி அரைக்கிறதுக்கு பேர் நானும் என்னோடய அண்ணாவும் வச்சது. ஏன்னா வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்துச்சுன்னா அது வெங்காயம் தக்காளி சட்னின்னு சொல்லலாம். உடச்சக்கல்ல தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் சட்னின்னு சொல்லலாம். பட் இதில் எல்லாமே கலந்துருக்கும். அதனால் நானும் என்னோடய அண்ணாவும் கலப்பட சட்னின்னு சொல்லுவோம் அம்மா கிட்ட. ஸோ இந்த சட்னிக்கு நாங்கள் பேர் இப்போ வரைக்குமே அதை தான் சொல்லுவோம். அம்மா கிட்ட இப்போ ரீசெண்டாக பேசினா கூட இன்றைக்கி என்ன டிஃபன் அப்படின்னா இட்லி ஊற்றி கலப்பட சட்னி அரைச்சோமா அப்படின்னா அம்மா சிரிப்பாங்க, இன்னும் அதே பேரை தான் சொல்லிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சட்னி தான் இன்றைக்கி வதக்கி வச்சுட்டு அடுத்து சிங்க்கில் இருந்த பாத்திரத்தை முதல்ல விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த இட்லி வேகிற அந்த கேப்பில் இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் டிஃபன் சாப்பிட்டு திரும்ப விழுற சாமான் நம்ம தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாத்திரத்தோடு சேர்த்து அதையும் சேர்த்து தேய்க்கும் போது ஐயோ நிறைய பாத்திரம் இருக்கே அப்படின்னு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி டிஃபனுக்கு முன்னாடியே பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு மீதி இருக்கிற பாத்திரத்தை தேய்க்கும் போது நமக்கு ஃபீலிங் கொஞ்சம் கம்மியாகும். வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ சூடாக இட்லியும் சட்னியும் சாப்பிட்டு இன்றைக்கி சீக்கிரமாக தூங்கணும். அப்போ தான் திரும்ப காலையில் எந்திரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னோடய நைட் ரொட்டீன் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபேஸ் பேக் அந்த மாதிரி ஃபேஸ் சீரம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நமக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஆக்ஸ் பிராண்ட் ஆயில், அதாவது கோடாலி தைலம், நம்மளுடைய தமிழில் சுத்த தமிழில் சொல்லணும்னா இது அந்த மாதிரி கொஞ்சமாலாம் இல்லை, நிறைய ஊற்றி இந்த நெத்தி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பெட்ஷீட்டை போத்திட்டு தூங்கியாச்சு. Okay friends, bye.